நெஞ்சிலோர் பெண்பாவை. ஆசிரியர் கவிதா அன்புச்செல்வன். வாசிப்பவர் கீர்த்தனா. போன பகுதியில அதிருத்ரன் மனசுல நம்ம தென்றல் இருக்கான்னு பார்த்தோம். ஆனா நம்ம தென்றல் மனசுல நம்ம அதிருத்ரன் இருக்கானா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்க வாங்க கதைக்குள்ள போகலாம். அவளுக்கே தெரியாமல் அவள் மனதுக்குள் நுழைந்து அடியாழம் வரை பதிந்துவிட்ட அதிருத்ரனின் நினைவுகளை எப்படி தடுப்பது என்று தெரியாமல் தான் நேரம் காலம் பார்க்காமல் வேலையை இழுத்து போட்டு செய்து கொண்டிருக்கிறாள் அந்த பேதை பெண். அவளை பார்க்கும் போதெல்லாம் அவன் காட்டும் அக்கறையில் அந்த நாள் முழுவதும் தவித்து போவாள். அவள் வீட்டில் கூட கிடைக்காத அன்பில் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை இழந்து கொண்டிருந்தாள். அப்போது தூக்க கலக்கத்தில் எழுந்து வந்த அவந்திகா தென்றலை பார்த்ததும், நீ இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ற என்று கேட்டாள். அவந்திகாவை பார்த்ததும் திடுக்கிட்டு எழுந்த தென்றல், அது வந்து அக்கா டீ கொண்டு வந்தேன் என்று தடுமாற்றத்துடன் சொன்னாள். எதுக்கு இவ்வளவு பதற்றம், டீ கொண்டு வந்தியா? எனக்கும் ஒரு கப் கொடு, தலைவலி தாங்க முடியல என்று சொல்லி தலையை பிடித்து கொண்டாள். தென்றல் ஒரு கப் டீ கொண்டு வந்து அவந்தியிடம் கொடுத்தாள். அதை வாங்கி அருந்திக் கொண்டே, உனக்கு தூக்கம் வரலையா என்று கேட்டாள். தனக்கு பதிலாக டீ கொடுத்து கொண்டிருக்கும் அதிருத்ரனை பார்த்து கொண்டே, வரலக்கா என்றாள். அவள் அதிருத்ரனை பார்த்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு அவந்திகா, காதலிச்சால் தூக்கம் வராதுதான், எனக்கும் அந்த அனுபவம் இருக்கே என்று லேசாக கண் சிமிட்டி சொன்னாள். அதிர்ச்சியில் அக்கா என்றவள் தன்னையும் அறியாமல் பதற்றத்துடன் எழுந்து நின்றாள். அவளுடைய கையை பிடித்து இழுத்து அமர வைத்த அவந்தி, எதுக்கு இவ்வளவு பதட்டப்படுற? ருத்ரனண்ணன் உன் மேல உயிரையே வச்சிருக்கார். உனக்கு என்னதான் பிரச்சனை? அந்த அண்ணன் மாதிரி ஒரு பையன் தேடினாலும் கிடைக்குமா? இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டமெல்லாம் நொடியில் போயிரும். உனக்கு புரியுதா இல்லையா என்று சற்று கோபத்துடனே சொன்னாள். அவள் முகம் இறுகி போனது. எதுவும் பேசாமல் அப்படியே அமர்ந்திருந்தாள். தென்றல், உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். நீ எதுவும் பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? உனக்கு ருத்ரனனை பிடிக்காத மாதிரி தெரியல, அப்புறம் எதுக்கு பிடிவாதம் பிடிக்கிற? அவரே வழியே வர்றதுனால உனக்கு அவரோட அருமை தெரியல. நீ பொறுப்புள்ள புத்திசாலி பொண்ணுன்னு நினைச்சேன். இப்படி நல்ல வாழ்க்கையை கோட்டை விடுற அளவுக்கு புத்திசாலியா இருப்பேன்னு நினைக்கவே இல்லை என்று எரிச்சலுடன் சொன்னாள்.
எல்லாம் கேட்டுக்கொண்டு அமைதியாகவே அமர்ந்திருந்தாள் தென்றல். அவந்திகாவின் வற்புறுத்தலாலும் சற்று முன் அதிருத்ரன் காட்டிய அக்கறையிலும் அவள் மனசு பலகீனப்பட்டிருந்ததாலும் மனசில் இருப்பதை கொட்ட ஆரம்பித்தாள் தென்றல். அவரை அவரை காதலிக்கிறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்க? படிப்பு, சொத்து, அழகு எதுவுமே என்கிட்ட இல்லை. எங்க குடும்பத்தை பத்தி ஊருக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நான் அவரை காதலிக்கிறது பேராசையா தெரியல? அவர் சொல்ற மாதிரி என் வீட்டு ஆளுங்களும் பொறுப்பா இல்லை. அவருக்கு அப்படி இல்லை, நல்ல படிப்பு இருக்கு, அருமையான குடும்பம், இவரு அழகா இருக்கார். இவரை கல்யாணம் பண்ணிக்கவே இவர் வீட்லயே ஒரு பொண்ணு காத்து இருக்கா. இவர் ஏன் இத்தனை குறை இருக்கிற என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் என்று படபடவென்று பேசி முடித்தாள். அவளை பார்த்து புன்னகைத்த அவந்திகா, உன்னைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு இவ்வளவு யோசிச்சு பேசுறியே, உன்னை விட நல்ல பொண்ணு அவருக்கு கிடைக்குமா? ருத்ராண்ணான் மனசுக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உன்னை யாருக்காகவும் எப்பவும் விட்டுத்தர மாட்டாங்க. நீ சொல்றியே அவங்க வீட்டுல பொண்ணு இருக்குன்னு, அந்த பொண்ணை கூட அண்ணா தன்னோட பொண்ணு மாதிரி தான் பாக்குறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க பேசி முடிவு பண்றதுக்கு அவர் எப்படி பொறுப்பாவார்? இந்த விஷயம் எங்களுக்கு தெரியுதுன்னா அவர் உன் மேல எவ்வளவு தீவிரமான காதல்ல இருப்பாருன்னு பாரு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அகிலனும் அங்கு வந்து சேர்ந்தான். என்ன ரெண்டு பேரும் தீவிரமான டிஸ்கஷன்ல இருக்கீங்க போல? ஆமாம், தீவிரமான டிஸ்கஷன் தான். ருத்ரானனை பத்தி இவகிட்ட பேசிட்டு இருந்தேன். நீங்களும் பேசுங்க, கிடைச்ச வாழ்க்கையை தக்க வச்சுக்கன்னா இவளுக்கு புரிய மாட்டேங்குது என்று கோபத்துடன் சொன்னாள். ஏம்மா, அதிருத்ரனை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு விருப்பம் இல்லையா? அண்ணா, நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு பையனுக்கு அவங்க அம்மா அப்பா பொண்ணு பார்க்கும்போது ஒன்று அவங்களுக்கு இணையான தகுதியில இருக்கவங்களா பார்ப்பாங்க, இல்லை அவங்களுக்கு மேல இருக்கிற தகுதியில பார்ப்பாங்க. என்னை அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஒரு வேண்டாத வீட்டுக்கு விருந்தாளியாக கூட போக நான் விரும்ப மாட்டேன். அப்படி இருக்கும்போது வேண்டாத வீட்டுக்கு மருமகளா போக எப்படி ஆசைப்படுவேன் என்று கேட்டாள். உன்னை யாருமா வேண்டாத வீட்டுக்கு மருமகளா போக சொன்னாங்க? ஆசைப்பட்டவனுக்கு மனைவியா போ. உனக்கு பக்கபலமா எப்போதும் நாங்க இருப்போம். எங்களை மீறி உன்னை யாரும் எதுவும் சொல்லிட மாட்டாங்க. உங்க கல்யாணத்தை நாங்க நடத்தி வைக்கிறோம். நீங்க ரெண்டு பேருமே மனமொத்த தம்பதிகளா வாழ்வீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு என்றான் அகிலன். அது வந்து அண்ணா, இவ்வளவு நேரம் அக்கா கிட்ட பேசிட்டு இருந்தேன், அது சரியா வராது, விட்டுருங்க. அவங்க வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கட்டும். எங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி எங்க அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்க்கட்டும், அதுதான் சரியா வரும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக சென்று விட்டாள். அகிலனும் அவந்திகாவும் அவளுடைய பிடிவாதத்தை பார்த்து மலைத்து போய் நின்றார்கள். என்னங்க இப்படி சொல்லிட்டு போறா? இதைத்தானே ருத்ரனும் சொன்னான்.
இப்போதைக்கு விடு, கொஞ்ச நாள் போகட்டும், பேசி பார்க்கலாம். வேலை முடிஞ்சுதா, நம்ம கிளம்பலாமா என்று கேட்டான். நீங்களும் வந்து பாருங்க என்று சொல்லி கணவனை அழைத்து சென்றாள். வேலையை முடித்துவிட்டு ஆட்களோடு பேசிக்கொண்டிருந்த அதிருத்ரன் அகிலனை பார்த்ததும், என்ன அகிலன், அவந்திகா இல்லாம உன்னால தூங்க முடியலையா என்று கிண்டலாக கேட்டான். சிரித்துக்கொண்டே, அப்படிதானே வச்சுக்கோ, வேலை முடிஞ்சுதா? முடிஞ்சது, நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க, நான் இவங்களை அனுப்பிட்டு கிளம்புறேன் என்றான் அதிருத்ரன். வெயிட் பண்ணுங்க, நான் பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சுற்றி பார்க்கச் சென்றான் அகிலன். அவன் மனைவியும் பின்னே சென்றாள். இருவருமே கேமரா வைத்திருந்த இடத்தை எல்லாம் பார்த்து சரியா இருக்கா என்று பேசிக்கொண்டே சென்றார்கள். ருத்ரா, இது எங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். கேமரா வச்சிருக்கிற இடமெல்லாம் எவ்வளவு தூரத்துக்கு போனாலும் தெளிவா பார்க்குற மாதிரி வச்சிருக்க. ஃபோன்ல கனெக்ட் பண்ணிட்டியா வந்தி? இன்னும் இல்லைங்க, நாளைக்கு எங்க சாரும் வந்து பார்த்துட்டு அப்புறமா கனெக்ட் பண்ணிக்கிறோம் என்றார். சரி, அப்ப நம்ம கிளம்பலாமா வந்தி? ருத்ரானா, நாளைக்கு நானும் சாரும் வர்றோம், நீங்க மில்லுல தானே இருப்பீங்க என்று கேட்டாள். நீ வா அவந்தி, மில்லை விட்டு எங்க போயிட போறேன்? அதான் நீங்க ஒரு ஆளு அவனை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கே என்றான் சிரித்துக்கொண்டே. அப்படி ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப சந்தோஷமா இருந்துக்குவேன். அதுக்கு வாய்ப்பில்லாம தானே இருக்கேன். அவந்தி, நீ நாளைக்கு வா, நான் மில்லுல தான் இருப்பேன் என்றான் அதிருத்ரன். எல்லாம் சீக்கிரமே சரியாகும் என்று சொல்லிவிட்டு இருவரும் வீட்டுக்கு கிளம்பினார்கள். இவர்கள் இருவரும் வீட்டிற்கு செல்லும்போது இரவு இரண்டு மணி ஆகியிருந்தது. காலையில் கிஷோர் நல்ல உறக்கத்தில் இருந்தான். அவனுடைய போன் விடாமல் அடித்துக் கொண்டிருந்தது. தூக்க கலக்கத்தில் கண்ணை திறக்காமலேயே கைகளால் போனை தேடி எடுத்து ஹலோ என்றான். போனை எடுக்க இவ்வளவு நேரமா? விடிய விடிய தூங்காம விடிஞ்சதும் போன் பண்றேன், நீ நல்லா தூங்கு என்றாள் கோபத்துடன் அவனுடைய காதலி ஜனனி. நீயும் தூங்க வேண்டியதானே, நானா தூங்க வேண்டாம்னு சொன்னேன்? நல்லா தூங்கிட்டு இருந்தவனை தூங்க விடாம பண்ணிட்டு என்னையவே திட்டுறியா? நீ நீ நல்லா தூங்கு, நான் எங்க அம்மா அப்பா பார்த்த மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிட்டு போறேன் என்றாள் அழுகையுடன். தூக்கமெல்லாம் பறந்துவிட பட்டென்று எழுந்து அமர்ந்தான். என்னடி சொல்ற என்றான். எங்க அக்காவை பொண்ணு பார்த்துட்டு போனவங்க அவங்க ரெண்டாவது பையனுக்கு என்ன கேட்டிருக்காங்க. ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே மேடையில வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்களாம். எங்க அப்பாவும் ஒத்துக்கிட்டு வந்துட்டாரு என்று அழுகையுடன் சொல்லி முடித்தாள். என்னடி இப்படி குண்டை தூக்கி போடுற? நீ எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே?
அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னதும் பல்ல காட்டிட்டு சரின்னு சொல்லியிருப்ப என்றான் எரிச்சலும் கோபமாய். ஏதாவது சொல்லிட போறேன். எனக்கு எப்ப கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு காத்திருந்த மாதிரி பேசுற. முதல்ல இதுல இருந்து எப்படி தப்பிக்கணும்னு சொல்லு, அப்புறமா உன்னை கவனிச்சுக்கிறேன் என்றாள் கோபத்துடன். எனக்கு என்ன பண்றதுன்னு புரியலடி, யோசிக்கலாம் இரு. யோசிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு காலேஜ் போக வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் வெளியில போகலாம். சீக்கிரமா கிளம்பி வா, நானும் கிளம்பி வரேன். என்ன பண்ணலாம்னு பேசி முடிவு பண்ணாதான் எனக்கு நிம்மதி என்று சொல்லிவிட்டு போனை வைத்தாள். கிஷோர் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டான். இதை எப்படி சமாளிக்க போறோம்? இவ சும்மாவே ஆடுவாளே, என்ன பண்ணலாம் என்று எவ்வளவு யோசித்தும் எந்த யோசனையும் வராமல் குளிக்கச் சென்றான். ஜனனி வீட்டிலிருந்து மூன்று ஸ்டாப் தள்ளி போய் கிஷோருக்காக காத்திருக்க ஆரம்பித்தாள். கிஷோர் நண்பனோட பைக்கை வாங்கி கொண்டு காதலியை அழைத்துச் செல்ல அந்த பஸ் ஸ்டாப்பிற்கு வந்து சேர்ந்தான். இருவரும் காட்டுப்பகுதியில் இருந்த மலைக்கோவிலுக்கு சென்றார்கள். கோவிலில் அதிகம் கூட்டமில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக தெளித்து விட்டார் போல் ஒரு நான்கைந்து பேர் மட்டும் இருந்தார்கள். சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு யாரும் இல்லாத ஒரு இடத்தில் சென்று அமர்ந்து கொண்டார்கள். இன்னும் படிப்பு கூட முடிக்கல, அதுக்குள்ள கல்யாணம் பண்ண பாக்குறாரே, உங்க அப்பாவுக்கு அறிவில்லையா என்று கோபத்துடன் கேட்டான். அவருக்கு அறிவு இருக்குதா இல்லைங்கிற ஆராய்ச்சி எல்லாம் அப்புறமா பண்ணலாம், இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லு. காலேஜ் கட்டடிச்சிட்டு வந்து வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்க முடியாது என்று அவளும் கோபத்துடன் சொன்னாள். நானும் யோசிச்சு பார்த்துட்டேன், ஒரே வழிதான் இருக்கு. என்ன வழின்னு சொல்லு, தேருமா தேராதான்னு நான் சொல்றேன் என்றாள். நான் வந்து உங்க அப்பா கிட்ட பேசட்டுமா? அதை தவிர வேற வழி தெரியல எனக்கு என்றான். எங்க அப்பாவை சொன்ன உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? உன் வயசு என்ன, என்ன வேலைக்கு போற, சம்பளம் எவ்வளவு, சொத்து வீடு தோட்டம் இதெல்லாம் இருக்கான்னு எங்க அப்பா கேட்பார். வச்சிருக்கியா என்று கேட்டாள். இதெல்லாம் இருந்தால்தான் உன்னை கல்யாணம் பண்ண முடியுமா? உங்க அப்பா உனக்கு வரதட்சணை எவ்வளவு கொடுப்பார்? கொடுப்பாரா? சட்டமா இவ்வளவு கேட்கிறவர் நிறையாவே கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். உனக்கு வரதட்சணை தரணுமா? பொண்ணை கொடுக்கறதே பெரிய விஷயம். அப்ப நானும் சொல்லுவேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதே பெரிய விஷயம், வீடு வாசல் தோட்டம் எல்லாம் எதிர்பார்க்க கூடாது என்றான். நீ அவ்வளவு பெரிய ஆள்னா என்ன கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம் போ என்று விரைப்புடன் சொல்லிக்கொண்டு அங்கிருந்து எழுந்து செல்ல பார்த்தாள். அவள் கையை பிடித்து இழுத்து அமர வைத்தான். நீ சொன்னதுக்கு தான் நானும் சொன்னேன், நீ மட்டும் அப்படி பேசலாமா? நான் இப்பதான் படிச்சிட்டு இருக்கேன்னு உனக்கே தெரியும். அப்புறம் சம்பளம் சொத்து தோட்டம்னு கேட்டா என்ன சொல்றது? படிச்சு முடிச்சு சம்பாரிச்சு உனக்கு தானே தரப்போறேன், நீயே அப்படி சொல்லலாமா என்றான். ஜனனி எதுவும் பேசாமல் சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள். சரி, நான் பேசுனது தப்புதான், இப்ப என்ன பண்ணட்டும் நீயே சொல்லு, அப்படியே செய்கிறேன். இறங்கி வந்தான்.
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன? கிஷோர் அதிர்ந்து போய் அவளை பார்த்தான். கல்யாணம் என்றதும் அதிர்ந்து போயிருந்த கிஷோருக்கு ஜனனி சொன்ன காரணம் சரியாக படவும் ஒத்துக்கொண்டான். இருவரும் ஒரு மனதாக பேசி கல்யாணம் செய்து கொள்வது என்று முடிவுக்கு வந்திருந்தார்கள். அந்த முடிவை எடுத்ததும் இருவர் முகத்திலும் பயம் வந்திருந்தது. கல்யாணத்தை பதிவு செஞ்சுக்கலாம், அப்பதான் பின்னாடி எந்த பிரச்சனையும் வராது என்றான் கிஷோர். கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்று முடிவுக்கு வந்தவர்கள் அதன் பிறகு இருக்கும் வாழ்க்கையை பற்றி யோசிக்க தவறிவிட்டார்கள். அந்த வாழ்க்கை அவர்களுக்கு என்ன கத்துத்தர காத்திருக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அன்று இரவு அதிருத்ரன் தன் வேலையை முடித்துக்கொண்டு மில்லில் இருந்து தாமதமாக தான் வீட்டிற்கு கிளம்பினான். தன் வாகனத்தை எடுத்துக்கொண்டு மில்லிலிருந்து வெளியே சென்றான். கேட்டை தாண்டி கொஞ்ச தூரம் சென்றிருப்பான். லாரி ஒன்று படுவேகமாக வந்து அதிருத்ரனின் வாகனத்தை உரசிச் சென்றது. அவன் வாகனத்தோடு இழுத்துச் செல்லப்பட்ட சாலையின் ஓரத்தில் வீசப்பட்டான். அந்த லாரி நிற்காமல் படுவேகமாக சென்று விட்டது. அந்த சாலையில் அதிக வாகனம் செல்லாததால் கேட்பாரற்று கிடந்தான். அதிருத்ரனுக்கு லேசாக மயக்கம் தெளிந்ததும் எழுந்திருக்க முயற்சி செய்தான். அவனால் அசையக்கூட முடியவில்லை. வலி உயிர் போனது. எங்கே வலிக்கிறது என்று கூட அவனுக்கு சொல்லத் தெரியவில்லை. சுற்றிலும் பார்த்தான், ஒன்றும் தெரியவில்லை. தன்னுடைய போனை தேடினான். கையில் அகப்படவே இல்லை. நகர்ந்து கொண்டே தேடி பார்த்தான். இருந்த இடத்திலிருந்து கொஞ்ச தூரத்தில் கிடந்தது. எடுத்து பார்த்தான். அவனுக்கு அடிபட்டிருந்ததில் ஒரு சதவீதம் கூட போனுக்கு அடிபடவில்லை. மணல் பகுதியாக இருந்ததால் பெரிதாக அடிபடவில்லையோ என்னவோ. போனை எடுத்ததும் யாருக்கு போன் பண்ணுவது என்றே அவனுக்கு புரியவில்லை. தன் குடும்பத்திற்கு பண்ணக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தான். சிறிது நேர யோசனைக்கு பின் அகிலனுக்கு போன் பண்ணினான். அகிலன் போனை எடுத்ததும் தான் அடிபட்டிருப்பதை சொன்னான். அவரப்புடன் எங்கே என்று கேட்டுவிட்டு போனை வைத்தவன் ஆம்புலன்ஸிற்கு போன் பண்ணி சொல்லிவிட்டு என்ன என்று கேட்ட மனைவியிடம் விஷயத்தை சொன்னான். வேகமாக சென்று சுதர்சனை எழுப்பிக் கொண்டு ஆக்சிடென்ட் நடந்த இடத்திற்கு சென்றான். இவன் செல்வதற்கும் ஆம்புலன்ஸ் வருவதற்கும் சரியாக இருந்தது. அகிலனை பார்த்ததும் அவன் கரங்களை பற்றி கொண்டான் அதிருத்ரன். அவனுடைய கண்கள் இரண்டும் மயக்கத்திற்கு எப்பொழுது வேண்டுமானாலும் செல்வேன் என்பது போல் மூடி மூடி முழித்தது. நான் இருக்கேன், கவலைப்படாதே, ஒன்னும் ஆகாது என்று சொல்லி அவன் கரங்களை பிடித்து கொண்டவன் அவனோடு சேர்ந்து ஆம்புலன்ஸில் ஏறிக்கொண்டான். சுதர்சனை பின்னாடியே வரச் சொன்னான். பாதுகாப்பான கரங்களை தான் அடைந்து விட்டதால் கொஞ்சம் கொஞ்சமாக மயக்கத்தில் ஆழ்ந்து விட்டான் அதிருத்ரன்.
மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற அவசர சிகிச்சை பிரிவில் சேர்த்ததும் தான் கொஞ்சம் அஸ்வாசமானான் அகிலன். பின்னாடியே வந்த சுதர்சன், என்னாச்சு, எப்படி அடிபட்டுச்சுன்னு கேட்டியா என்றான் பதற்றத்துடன். என்னை பார்த்ததும் மயக்கத்துக்கு போயிட்டான். டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க, வந்து சொன்னால்தான் நிலைமை என்னன்னே நமக்கு தெரியும், வெயிட் பண்ணலாம் என்றான். அதே நேரத்தில் அவந்திகாவும் ஃபோன் பண்ணி ருத்ரண்ணா எப்படி இருக்காங்க என்று கேட்டார். டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க, அவர் வந்ததும் நானே உனக்கு கூப்பிடுறேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டான் அகிலன். சுதர்சனுக்கு அதற்குள்ளாக இருக்கைகள் போடப்பட்டிருந்தது. ஒரு டாக்டர் அருகில் நின்று பேசிக்கொண்டிருந்தார். அவர்கள் அருகில் சென்று என்ன சொல்றாங்க என்று விசாரித்தான். அடி பலமாதான் பட்டிருக்காம், கால் உடைஞ்சிருக்கும்னு சந்தேகப்படுறாங்க, எக்ஸ்ரே எடுக்க கூட்டிட்டு போயிருக்காங்களாம், அதைத்தான் சொல்லிட்டு இருந்தார் என்று சுதர்சன் தன் நண்பனிடம் சொன்னான். என்னை பார்த்த அந்த டாக்டர், சார் ரெண்டு பேரும் உள்ள வந்து உட்காருங்க, அவருக்கு சிகிச்சை முடிஞ்சதும் நானே வந்து அவரை பார்க்க உங்களை கூட்டிட்டு போறேன் என்று பவ்யத்துடன் சொன்னார். இருவரும் டாக்டரோடு அவர் அறைக்கு சென்றார்கள். அவர்கள் இருவரையும் தன் அறையில் அமர வைத்துவிட்டு நிம்மதி பெருமூச்சுடன் தன் வேலையை பார்க்கச் சென்றார் அந்த டாக்டர். அதிருத்ரனுக்கு சிகிச்சை முடிந்து டாக்டர் வந்து அகிலனையும் சுதர்சனையும் அழைத்துச் செல்ல ஒரு மணி நேரம் ஆகியிருந்தது. அதிருத்ரனை தனி அறைக்கு மாற்றியிருந்தார்கள். உடம்பில் ஆங்காங்கே சிராய்ப்பு ஏற்பட்டிருந்த இடத்தில் எல்லாம் மருந்தை தடவியும் பெரிய காயத்திற்கு கட்டும் போட்டிருந்தார்கள். எல்லாமே சின்ன சின்ன காயமாக இருந்தாலும் காலில் பெரிய அடியாகவே பட்டிருந்தது. அகிலனையும் சுதர்சனையும் பார்த்து வலியோடு சிரித்தான் அதிருத்ரன். அவனுடைய கையை பற்றி கொண்ட அகிலனுக்கு என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. பார்வை மட்டும் கனிவுடன் இருந்தது. அகிலனும் ருத்ரனும் தான் நெருங்கி பழகியிருந்தார்கள். அதனால் நெகிழ்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். சுதர்சனுக்கு அப்படி இல்லை. ருத்ரன் எப்படி ஆச்சு, இது விபத்து தானே என்று கேட்டான். விபத்து இல்லை என்றான் அதிருத்ரன். நான் நினைச்ச மாதிரி இது கொலை முயற்சி தான் என்றான் சுதர்சன். கொலை முயற்சியாகவும் தெரியல. கொலை பண்ணணும்னு நினைச்சிருந்தால் இப்ப நான் உயிரோடவே இருந்திருக்க முடியாது. இது பயமுறுத்துற வேலை மாதிரி தான் தெரியுது என்றான் அதிருத்ரன். கேமரா வச்சது தெரிஞ்சிருக்கும் என்றான் அகிலன். எப்படி தெரிஞ்சிருக்கும் என்று கேட்டான் சுதர்சன். அவங்க மரம் கொண்டு போற வழியில இருக்கிறது இந்த ஒரு மில்லு மட்டும்தான். இதை சுத்தி இருக்கிற இடமெல்லாம் ருத்ரனுடையதுதான். இந்த மில் அவங்க கண்காணிப்புல இருந்திருக்கும். ருத்ரா, மில்ல சுத்தி இருக்கிற இடத்த யாராவது விலைக்கு கேட்டிருக்காங்களா என்று அகிலன் கேட்டான். சிறிது நேர யோசனைக்கு பின், இப்ப யாரும் கேட்டதில்ல, கொஞ்ச வருஷத்துக்கு முன் ரெண்டு பேர் வந்து கேட்டாங்க, நான் தரலைன்னு சொல்லிட்டேன்.
உள்ளூர்காரங்களா என்று கேட்டான் அகிலன். இல்ல, வெளியூர்காரங்க. அவங்கள இதுக்கு முன்னால நான் பார்த்ததே இல்லை என்றான் அதிருத்ரன். அப்போ உன் இடத்த விலைக்கு கேட்டு இருக்காங்க, நீ கொடுக்கல. உன் மில்லு மேல ஒரு கண்ணு வச்சிட்டு இருந்திருக்காங்க. நீ இவ்வளவு நாளா அவங்களுக்கு எதிராக எந்த ஒரு வேலையும் செய்யாததுனால உனக்கு அவங்க எந்த தொந்தரவும் கொடுக்கல. இப்ப கேமரா வச்சதும் உன்னை பயமுறுத்தி பாக்குறாங்க என்றான் அகிலன். மெல்லிய சிரிப்புடன், அவனுங்க பயமுறுத்துனா நம்ம பயந்துருவோமா என்ன என்றான் அதிருத்ரன். உன்னைய இதுக்குள்ளேயே இழுத்து விட்டுருக்க கூடாது. இங்க எத்தனையோ மரம் இருக்கு, அதுல கேமராவை வச்சிருக்கலாம் என்றான் சுதர்சன். இவ்வளவு தூரம் கவனிச்சிட்டு இருக்கவங்க மரத்துல வச்சிருந்தால் கேமராவை உடைச்சி எரிஞ்சிருப்பானுங்க. மில்லுக்குள்ள வர முடியாததால அந்த கேமரா அப்படியே இருக்கு என்றான் அகிலன். நேத்து நைட் லோடு போயிருந்தால் கேமராவில் பதிவாகி இருக்கும். நான் போய் பார்த்துட்டு வரேன் என்றான் சுதர்சன். அகிலன் மணியை பார்த்தான். விடிவதற்கு இன்னும் சிறிது நேரம்தான் இருந்தது. உங்க வீட்டுக்கு தகவல் சொல்லட்டுமா என்று கேட்டான் அகிலன். சொல்லணும், இப்ப வேண்டாம்னு பாக்குறேன் என்றான் ருத்ரன். ஏன் வேண்டாம்னு சொல்ற? அவங்க வந்தால் உனக்கு உதவியா இருக்கும்ல. உதவியா இருப்பாங்க தான், இல்லைன்னு சொல்லல. எங்க அம்மா வந்தால் இந்த ஆஸ்பத்திரியையே கதி கலங்கி போற மாதிரி கத்துவாங்க. இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், அப்புறமா பார்த்துக்கலாம் என்றான் ருத்ரன். உன் கூட கண்டிப்பா ஒரு ஆள் கட்டாயம் இருந்தே ஆகணும். இன்னும் பத்து நாளைக்கு காலை அசைக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெஸ்ட் ரூம் போக, சாப்பிட ஏதாவது தேவைன்னா எடுத்து கொடுக்க ஆள் வேணும் ருத்ரா. அதெல்லாம் நான் சமாளிச்சுப்பேன். மில்லுல வேலை செய்யற வேலுச்சாமியை வர சொல்லிருங்க என்றான் ருத்ரன். வலி இருக்குதாடா? கனிவுடன் கேட்டான் அகிலன். ஊசி போட்டிருக்காங்க, இப்போ வலி இல்லை. மருந்து பவர் குறைஞ்சால்தான் தெரியும். டாக்டர் கிட்ட சொல்லிட்டு போறோம், உன்னை நல்லா பார்த்துப்பாங்க. நாங்க வேலையை முடிச்சிட்டு நைட்டு வர்றோம் என்றான் அகிலன். அவர்கள் இருவரும் போனதும் ருத்ரன் கண்ணை மூடி படுத்து கொண்டான். அகிலனும் சுதர்சனும் மில்லுக்கு சென்று கொண்டிருந்தவர்கள் வழியில் தென்றலை பார்த்தார்கள். அப்போதுதான் சமோசா, போண்டா, வடை எல்லாம் வீதி வீதிக்கு சென்று வியாபாரம் செய்யும் சிறு வியாபாரிகள் வீட்டிற்கு கொடுத்துவிட்டு வந்து கொண்டிருந்தார். அதை பார்த்ததும் வாகனத்தை நிறுத்திய அகிலன், வேலுச்சாமி வீடு எங்க இருக்கு தென்றல் என்று கேட்டான். அதுவரை அவனிடம் தனியா பேசியதில்லை. கடைக்கு வரும்போது ஓரிரு முறை ஒற்றை வார்த்தையில் அவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறாள். இப்போது தன்னிடம் முழுமையாக இப்படி வந்து பேசியதும் கொஞ்சம் பதற்றமானவள், எங்க எங்க வீட்டில இருந்து நாலஞ்சு வீடு தள்ளி தள்ளி அவர் வீடு என்று திக்கி திக்கி சொல்லி முடித்தாள். அதை கேட்டுவிட்டு தன் வாகனத்தை இயக்கி கொஞ்ச தூரம் சென்றவன் வாகனத்தை நிறுத்தினான். ஏன் வண்டியை நிறுத்திட்ட என்று சுதர்சன் கேட்டான். இரு வரேன் என்று சொல்லிவிட்டு தென்றல் அருகில் சென்றவன் அதிருத்ரன் ஆக்சிடென்ட் ஆனதை அவளிடம் சொன்னான். அதிர்ந்து போனவள் பதற்றத்துடன், அவருக்கு அவருக்கு என்ன ஆச்சு இப்ப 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 எப்படி இருக்கார்? ரொம்ப ரொம்ப அடிபட்டிருக்கா என்று கேட்பதற்குள் அவள் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அது அவனுக்கு திருப்தியை தர, அடிபலம்தான், ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம், கட்டு போட்டிருக்காங்க, மயக்கத்துல இருக்கான் என்று அவளை அளவெடுத்து கொண்டே சொன்னான். எந்த ஆஸ்பத்திரி? அவன் மருத்துவமனை பெயரை சொன்னதும் ஒரு நிமிஷம் கூட நிற்காமல் அங்கிருந்து ஓடிவிட்டாள். சிரித்துக்கொண்டே சென்று தன் வாகனத்தை இயக்கினான். அந்த புள்ளக்கிட்ட என்னடா சொன்ன, அப்படி அழுதுகிட்டு ஓடுது? ஒன்னும் சொல்லல, நாம வீட்டுக்கு போய் குளிச்சு ரெடியாகி வரும்போது மெதுவா வேலுச்சாமி கிட்ட சொன்னால் போதும், இப்போ ஒன்னும் அவசரம் இல்லை என்றான். சுதர்சன் அவனையே அழுத்தமாக பார்த்தவன், என்னமோ பண்றேன்னு புரியுது, ஆனா என்ன பண்றேன்னு தான் புரியல, எப்படி இருந்தாலும் விஷயம் வெளியில வரும்ல என்று அவனும் சிரித்துக்கொண்டே சொன்னான். தென்றல் அழுது கொண்டே மருத்துவமனைக்கு சென்றாள். தென்றல் அழுது கொண்டே வந்ததையும் உள்ளே வந்ததும் கண்ணீரை துடைத்து கொண்டதையும் அங்கே உட்கார்ந்திருந்த அவந்திகா பார்த்து விட்டாள். அவளுக்கு முன்பாக வந்திருந்த அவந்திகா நர்ஸ் அதிருத்ரன் அறையில் இருந்ததால் வெளியில் அமர்ந்திருந்தவள் இதையெல்லாம் பார்த்து விட்டாள். விசாரித்து கொண்ட அதிருத்ரன் அறைக்கே சென்றாள் தென்றல். ரொம்பவும் பதற்றமாக இருந்தாள். அவளுடைய செய்கையை எல்லாம் பார்த்து கொண்டே அவள் பின்னாடியே சென்றாள் அவந்திகா. அறைக்குள் சென்று அதிருத்ரனை பார்த்தவள் பார்த்த மாதிரியே நின்று விட்டாள். நர்ஸ் அவளை சத்தம் போட்டதெல்லாம் அவள் காதிலேயே விழவில்லை. அதிருத்ரன் நர்ஸிடம் அவளை திட்ட வேண்டாம் என்று சொல்லி வெளியே அனுப்பினான். அவள் அருகே சென்ற அவந்திகா, எதுக்கு தென்றல் அலற என்று கேட்டாள். அவளோ பதில் சொல்ல முடியாமல் விம்மிக் கொண்டிருந்தாள். ருத்ரனா தென்றல் உங்களை விரும்புறா, அவளோட குடும்ப சூழ்நிலை, படிப்பு இல்லாதது, உங்களோட வசதி, உங்க அக்கா பொண்ணு வதனி, இப்படி எல்லாத்தையும் போட்டு குழப்புறா என்று சொன்னாள். அப்படியா தென்றல்? இப்ப கொஞ்சம் நிதானத்திற்கு வந்திருந்தவள் அதிருத்ரனை முழுமையாக பார்த்தாள். அவனுக்கு அடிபட்டிருந்தாலும் பேசிக்கொண்டிருந்தது அவளுடைய பதற்றத்தை குறைத்திருந்தது. அதிருத்ரன் காலில் மட்டும் அடிபடாமல் இருந்திருந்தால் இந்நேரம் குத்தாட்டமே போட்டிருப்பான். அவள் தனக்காக அழுது கொண்டு வந்தது அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. தென்றல், எனக்கு ஒண்ணுமில்ல, முதல்ல இப்படி வந்து உட்காரு என்றான். எதுவும் பேச முடியாமல் அவன் சொன்ன இடத்தில் தலையை தொங்க போட்டபடி அமர்ந்து கொண்டாள். தென்றல் அருகில் அமர்ந்த அவந்திகா அவளுடைய கரத்தை அழுத்தி பிடித்தாள். உன் மனசில் இருப்பதை கொட்டிரு, அதுக்கு இதைவிட நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காது தென்றல் என்றாள். இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே இதை பத்தி பேசியிருக்காங்களா? அவந்திகா வந்ததும் தென்றல் என்னை விரும்புறதா சொன்னாலே என்று யோசித்துக் கொண்டிருந்தான். தென்றலால் பேசவே முடியவில்லை. அவந்திகா கையை இறுக பற்றி கொண்டாள்.
தென்றலின் கை சில்லிட்டு போயிருப்பதை உணர்ந்த அவந்திகா அவளுடைய கையை விடுவித்துவிட்டு, அண்ணா கேன்டீன்ல போய் காஃபி வாங்கிட்டு வர்றேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள். தென்றல் என்று மென்மையாக அழைத்தான். நிமிர்ந்து அவனை பார்த்தவள், இப்படி உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடி வந்தியே, அதுக்கு என்ன அர்த்தம் தென்றல்? உன் மனசை எத்தனை நாளைக்கு மறைச்சு வச்சிருக்க போற? நீ உன்னை ஏமாத்திட்டு காலம் முழுவதும் வாழ்ந்துட முடியும்னு நினைக்கிறியா? அது உன் வாழ்க்கையை மட்டுமில்ல, என் வாழ்க்கையும் பாதிக்கும். உன்னை இப்படி வச்சுக்கிட்டு என்னால கல்யாணம் பண்ணி நிம்மதியா வாழ முடியுமா? நீயே சொல்லு என்றான். அவங்க பார்க்க வந்திருக்கவே கூடாது என்று கோபத்துடன் சொல்லிவிட்டு வேகமாக வெளியே சென்றாள். அவளை வழிமறித்து கொண்டு உள்ளே வந்த அவந்திகா, எங்க போற, உள்ள போ என்று சொல்லி அவளை பிடித்து உள்ளே தள்ளினாள். அதிர்ச்சியோடு அவளை பார்த்தாள். அண்ணாவை எதுக்கு பார்க்க வந்த? அழுதுகிட்டு ஓடி வந்தியே, அதுக்கு காரணம் என்ன? உன் உடம்பு சில்லுன்னு இருந்துச்சு, நீ யார்கிட்ட பேசினாலும் உன் உடம்பு இப்படிதான் ரியாக்ட் பண்ணுமா? இதுக்கெல்லாம் எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். சொல்லிட்டு நீ இங்கிருந்து கிளம்பலாம் என்றாள். தென்றலுக்கு அதிர்ச்சியில் முகம் வெளிரி போனது. அக்கா, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் வீட்டுக்கு போகணும், சொல்லாம வந்துட்டேன், தேடுவாங்க, நான் கிளம்புறேன் என்று பிடிவாதத்துடன் வெளியே போக பார்த்தாள். அவளை போக விடாமல் தடுத்த அவந்திகா, தென்றல் ஒரு நிமிஷம் இப்படி வந்து உட்காரு. நான் இப்போ பேசுறது அண்ணனுக்காக இல்லை, உனக்காகத்தான். நீ நம்ம ஊரு பொண்ணு, சின்ன வயசுல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். எவ்வளவு கஷ்டத்துல நீ வளர்ந்த. இப்போ உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் போது அது எனக்கு இவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உனக்கு ஏன் அது புரிய மாட்டேங்குது? ருத்ரண்ணனை உனக்கு பிடிக்கலனா கூட பரவாயில்லன்னு விடலாம், ஆனா அவரை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவரோட நல்லது கெட்டதை பத்தி யோசிக்கிற, அவர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற, அவரை கல்யாணம் பண்ணிக்க மட்டும் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிற? உன்னோட வறுமை, படிப்பு இதையெல்லாம் விடு, அதெல்லாம் ருத்ரானன் கண்ணுக்கே தெரியல. அவர் முழுசா உன்னை மட்டும்தான் விரும்புறாரு. நீ இந்த அறையில இருந்து உன் மனசுல இருக்கிறதை அவர்கிட்ட வெளிப்படையா பேசிட்டு தான் வெளியே வரணும். நான் வெளியே உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன் என்று சொல்லிவிட்டு கதவை அடைத்து லாக் பண்ணிவிட்டு வெளியில் சென்று அமர்ந்து கொண்டாள் அவந்திகா. அவந்திகாவின் இந்த செய்கையில் தென்றல் பயந்துதான் போனாள். அப்போ நம்ம ருத்ரன் மேல தென்றலுக்கு காதல் இருக்கு, ஆனா ருத்ரனை தான் அவளால ஏத்துக்க முடியாம தவிக்கிறா. இப்போ அவந்திகா செஞ்ச இந்த காரியத்தால ருத்ரனுக்கு நல்லது நடக்குமா இல்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க தொடர்ந்து கேளுங்கள் Ammu's Stories. இது நெஞ்சிலோர் பெண் பாவை.